பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். இன்று நாம் பேசப்போகிற தலைப்பு இஸ்லாம் தி மிஸ்அண்டர்ஸ்டுட் ரிலீஜன். இஸ்லாம் ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கம் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை இங்கே நாம் பேச விரும்புகிறோம். அறியாமையை விட ஆபத்தானது அரைகுறையாக அறிவது. அறியாமலே கூட இருந்தெல்லாம் இல்லையா? இந்த அரைகுறை ஞானம் இருக்கிறதே, இது மிகுந்த ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. இன்றைக்கு சமுதாயத்திலே அதுதான் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ரவீந்திரநாத் தாகூர் எழுதினார், இந்தியாவில் இந்து முஸ்லிம் மோதல்களுக்கான காரணங்களில் முக்கியமானது ஒருவரை பற்றி மற்றவர் மிக குறைவாக அறிந்திருப்பது. நாம் மிக அருகில் நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் வெவ்வேறு உலகங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறான ஒட்டாமல் விலகி நிற்கின்ற மனப்பான்மை கடந்த காலத்திலும் பல பாதிப்புகளை உண்டாக்கியுள்ளது. வருங்காலமும் மோசமாக இருக்கும் என்பதற்காக அது கட்டியம் கூறுகிறது. மற்றவர்களது கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், நடைமுறைகளை பரிவுடன் புரிந்து கொள்வதன் மூலமே அமைதிக்கான சூழலையும் நம்பிக்கையையும் உருவாக்க முடியும் என்று சொல்கிறார். ஆக நாம் மிக அருகிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை பற்றி ஒருவர் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மோதல்களுக்கான காரணம் இதுதான் என்று ரவீந்திரநாத் தாகூர் சொல்கிறார். இதே கருத்தையை பொதுவுடைமை சிந்தனையாளரான எம்.என். ராய் சொல்லுகிற போது, a better knowledge and more objective understanding of the history of Islam and the part of Muslims as well as non-Muslims might have prevented much of the later tragic developments and human suffering. இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாமிய வரலாற்றை பற்றியும் தெளிவான புரிதல் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இருந்திருக்குமே ஆனால் பிற்காலத்தில் நடைபெற்ற பல துயரச் சம்பவங்கள் நடைபெறாமலே போயிருக்கும் என்று சொல்கிறார். இவர் சொல்றதை நல்லா கவனிக்கணும். முஸ்லிம்களுக்கும் தெரியாது என்றார் அவர். இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாமிய வரலாறை பற்றியும் முஸ்லிம்களுக்கு கூட சரியா தெரியாது என்று சொல்கிறார். இது உண்மையான ஒரு கருத்து. அதை பற்றி பின்னாலே நாம் பேச போகிறோம். ஆக இந்த அறியாமையும் புரியாமையும் தான் மோதல்களுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதிலும் ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஓரளவுக்கு பெரும்பான்மை சமுதாய மக்களை பற்றி சிறுபான்மை மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். பெரும்பான்மை மதத்தை பற்றி சிறுபான்மை மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். காரணம், பள்ளிக்கூடங்களிலே பாட புத்தகங்களிலே படிக்கிறார்கள், ஊடகங்களிலே பார்க்கிறார்கள், செய்தித்தாள்களிலே படிக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையிலே பெரும்பான்மை சமுதாயத்தை பற்றி சிறுபான்மை மக்களுக்கு அறிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய மதத்தை பற்றி, அவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி அறிவதற்கான வாய்ப்பு பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு மிக குறைவாக இருக்கிறது. அது பற்றிய செய்திகள் அதிகமாக வருவதில்லை. இப்ப தொலைக்காட்சி எடுத்துக்கொள்ளுங்கள். சிறுபான்மை மக்களுடைய மதம் சம்பந்தமான நிகழ்ச்சி எப்போது வரும்?
ஒரு ஈது பண்டிகையிலே வரும், அல்லது ஒரு சீரத்து நபி, miladunabi அன்றைக்கு வரும். ஆனால் பெரும்பான்மை சமுதாய மக்கள் நிகழ்ச்சிகள் அன்றாடம் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே குறிப்பாக பெரும்பான்மை மக்களுக்கு தான் சிறுபான்மை மக்களை பற்றி அதிகமாக தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதாக அவற்றை போக்குகின்ற முறையில் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலும் தவறாக புரிந்து வைத்திருக்கிறோம். அடிப்படை கோட்பாடுகளை தவறாக புரியப்பட்டிருக்கிறது. ஒரு பிரபல இஸ்லாமிய அறிஞர் ரயிலிலே பயணம் செய்து கொண்டிருந்தார். முதல் வகுப்பிலே அருகிலே ஒரு IAS அதிகாரி அங்கே உட்கார்ந்திருந்தார். இவர் தொழுகைக்கான நேரம் வந்த பிறகு தொழுகையை முடித்தார். அப்போது அவர் கேட்டார், அந்த IAS அதிகாரி, ஐயா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்றீங்களே, அக்பர் பாதுஷாவை தான் நீங்க வணங்குறீங்களான்னு கேட்டார். அவர், நீங்க அக்பர் பாதுஷாவை தான் வணங்குறீங்களா என்று ஒரு கேள்வியை கேட்டார். ஆக ஒரு IAS அதிகாரிக்கு அக்பர் என்றால் என்ன, யார் என்ற விஷயம் அவருக்கே கூட தெரியவில்லை. முஸ்லிம்களிலே பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், முகம்மதைத்தான் வழிபடுகிறார்கள், முகமது நபியைத்தான் வழிபடுகிறார்கள் என்று பலர் கருத்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே இந்து பத்திரிகையிலே ஒரு கார்ட்டூன், பெருமானாரை பற்றிய ஒரு கார்ட்டூன் வந்தது. அது சர்ச்சைக்குரியதாகியது. அது சம்பந்தமாக பேசுவதற்காக இந்து அலுவலகத்திற்கு நாங்கள் சென்று அந்த கார்ட்டூனை போட்ட கேசவ என்பவரிடத்திலே பேசுகிற போது அவர் சொன்னார், ஐயா எங்களுக்கு தெரியாது, நீங்கள் இறைவனுக்கு மட்டும்தான் உருவம் கற்பிப்பதில்லை, முகம்மதை படம் போடுவதிலே ஒரு பெரிய தவறும் இல்லை என்றுதான் நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். எங்களுக்கு தெரியாது, முகம்மதுக்கும் நீங்கள் உருவம் கற்பிப்பதில்லை என்ற செய்தி எங்களுக்கு தெரியாது. ஆகவே தெரியாமல் நடந்துவிட்ட ஒரு நிகழ்ச்சி என்று வருத்தப்பட்டார். ஆக இது போன்ற ஏராளமான செய்திகளை சொல்ல முடியும். மேல்நாட்டிலே இருப்பவர்கள் மேற்கத்திய நாடுகளிலே இஸ்லாத்தை பற்றி என்ன எண்ணுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் is anti Christ, இஸ்லாம் ஜீசஸுக்கு எதிரான ஒரு மார்க்கம் என்பதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெருமா ஜீசஸை பற்றி எத்தனை வசனங்கள் குர்ஆனிலே இருக்கின்றன? அவருடைய தாயார் மரியத்தை பற்றி ஒரு சாப்டர், ஒரு அதிகாரமே குர்ஆனில் இருக்கிறது. பைபிளில் கூட அப்படி அதிகாரம் கிடையாது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆக இது போன்ற பல செய்திகளை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இன்னும் பல வகையான தவறான புரிதல்கள், இஸ்லாம் வாழ்முனையில் பரப்பப்பட்டது, இஸ்லாம் பயங்கரவாதத்தோடு தொடர்புடையது, இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்றெல்லாம் பல்வேறு வகையான கருத்துக்கள் நிலவிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போது இதற்கான காரணங்கள் என்ன, இவற்றை எந்த வகையிலே நாம் போக்கலாம் என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். இந்த தவறான கருத்துக்கள் முஸ்லிம் அல்லாத மக்களிடத்திலே உருவாவதற்காக மூன்று காரணங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது காரணம், முஸ்லிம்களே காரணம். இஸ்லாத்தை தவறாக இவர்கள் பின்பற்றுவதுதான் காரணம். Misrepresentation, they are misrepresenting Islam.
இன்றைக்கு இந்த தீவிரவாதத்தை எடுத்துக்கொள்வோம். தீவிரவாதத்திற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா? அப்பாவி மக்களை கொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா? பெண்களை கொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா? ரயிலே குண்டு வைப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா? இப்படி செய்கிற போது இஸ்லாத்தை தீவிரவாதத்தோடு இணைத்து பேசினால் அதிலே நாம் குறை சொல்ல முடியுமா? சொல்லுங்கள், குறை சொல்ல முடியுமா? ஆக பல விஷயங்களிலே முஸ்லிம்கள் உடைய தவறான அணுகுமுறைதான் இஸ்லாத்திற்கு கெட்ட பெயரை தேடி தந்திருக்கிறது. யூசுப் இஸ்லாம் என்பவர் இஸ்லாத்திற்கு வந்தார், உங்களுக்கு தெரியும். கேட் ஸ்டீவன்ஸ் என்ற பிரபலமான பாடகராக இருந்தவர். அவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஐயா, இஸ்லாத்தை பற்றி இப்படி தப்பும் தவறுமாக பிரச்சாரம் செய்கிறார்களே, இதற்கு என்ன தீர்வு என்று கேட்டபோது அவர் சொன்னார், பிரச்சாரம் செய்து விடுவதனால் மட்டும் யாரும் நம்பி விடுவதில்லை. பிரச்சாரம் செய்வது போலவே முஸ்லிம்களுடைய வாழ்க்கையும் இருந்தால் நம்பி விடுவார்கள். எதை பிரச்சாரம் செய்கிறார்களோ அது போன்றே முஸ்லிம்கள் நடந்து கொண்டால் மக்கள் நம்புவார்கள். அப்படி இல்லை என்றால் கொஞ்ச காலத்துக்கு நம்புவார்கள், பின்னர் அதை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆக இஸ்லாத்தில் பயங்கரவாதம் உள்ளது என்று எதிரிகள் பிரச்சாரம் செய்கிறார்கள். முஸ்லிம்களும் அதை செய்கிற போது அவர்கள் நம்புவதை நாம் குறை சொல்ல முடியாது. ஆகவே முஸ்லிம்கள் செய்கின்ற பல தவறுகள் தான் இதற்கு காரணம். பெண்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று பிரச்சாரம் செய்வதாக வருத்தப்படுகிறோம். ஒரே மூச்சிலே 3 தலாக்கு சொல்லி பெண்களை நடுரோட்டில் நிறுத்துவதில்லையா நாம்? இஸ்லாம் இப்படித்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறதா? ஒரே மூச்சிலே தலாக்கு சொல்ல சொல்லி இப்படித்தான் இஸ்லாம் கற்றுக் கொடுத்ததா? SMS டெலிபோனிலேயும் டெலிகிராமிலேயும் தலாக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இப்படி சொல்லுகிற போது மாற்று சமுதாய மக்கள் இஸ்லாம் பெண்களை கொடுமைப்படுத்துகிறது என்ற கருத்தை எப்படி மறுக்க முடியும் நம்மாலே? சொல்லுங்கள். ஆக இஸ்லாத்திற்கு மாற்றமாக நாம் நடக்கின்ற காரணத்தினாலே தான் இத்தகைய குற்றச்சாட்டுகள் நம் மீது வந்து சேருகின்றன. முஸ்லிம்கள் சகிப்புத்தன்மையற்றவர்கள் என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆம், சில வேளைகள் அப்படித்தான் நடந்து கொள்கிறோம். தஸ்லிமா நஸ்ரீன், சல்மான் ருஷ்டி போன்ற விவகாரங்களிலே எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதை அறிவுபூர்வமாக நாம் எதிர்கொள்ளலாம். அதற்காக நாம் வன்முறைகளிலே இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அம்மா மீது பூச்சாடியை தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இல்லை. அதை தொலைக்காட்சியை காட்டுகின்ற அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அம்மாவை அறிவுபூர்வமாகவே சந்தித்து அந்த அம்மாவை முறியடிக்க முடியும் நம்மாலே. அந்த காரியத்தை செய்யாமல் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு சில காரியங்களை செய்வதனால் என்ன நிலை உருவாகிறது? முஸ்லிம்கள் தங்களது மதத்தை விமர்சிப்பதை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். அப்படியானால் என்ன அர்த்தமாகிறது? இஸ்லாம் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பலவீனமான மார்க்கம் என்பதால் அல்லவா ஆகிவிடுகிறது. அவ்வளவு பலவீனமான மார்க்கத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தஸ்லீமா நஸ்ரீனும் ருஷ்டியும் தாக்கிவிட்டதனால் இஸ்லாம் அழிந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு பலவீனமான மார்க்கத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் தாக்கியதனால் இஸ்லாம் என்ன அழிந்து போகுமா என்ன? ஆக இப்படி பல காரியங்களை நாம் செய்கின்ற காரணத்தினாலே தான் இந்த கெட்ட பெயர்கள் நமக்கு உருவாகின்றன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த தவறான சிந்தனை உருவானதற்கான முதல் காரணம் மிஸ்ரெப்ரசன்டேஷன் பை முஸ்லிம்ஸ்.
இதற்கு என்ன காரணம் என்றால், ஏன் இந்த மிஸ்ரெப்ரசன்டேஷன் வந்தது என்று சொன்னால், முஸ்லிம்களே இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான். முஸ்லிம்களே இஸ்லாத்தை புரிந்து கொள்ளவில்லை என்ற காரணத்தினாலே தான் பெண்களுக்கு என்ன உரிமை கொடுத்திருக்கு தெரியாது. பெண்களை பள்ளி வாயிலுக்கு வராதே என்று சொல்லுகிறோம். இஸ்லாத்திலே எங்க சொல்லியிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எங்க சொல்லியிருக்கு? இஸ்லாத்துல சொல்லியிருக்கா? பெண்களை படிக்க விடாமல் தடுக்கிறோம், இஸ்லாத்துல அப்படி சொல்லியிருக்கிறதா? ஆக இஸ்லாம் சொல்லாததை எல்லாம் நாம் செய்கின்ற காரணத்தினால், இஸ்லாத்தை சரியான கண்ணோட்டத்திலே நாம் புரிந்து கொள்ளாத காரணத்தினால் ஏற்பட்டதனுடைய விளைவுதான் இதனை என்பதையும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக முதல் காரணம் முஸ்லிம்கள். இரண்டாவது மிஸ் இன்ஃபர்மேஷன். இஸ்லாத்தை பற்றிய தவறான செய்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுகின்றன. Miss information. அதற்கு ரெண்டு காரணம் இருக்கிறது. ஒன்று இக்னரன்ஸ், அறியாமை. பல பேருக்கு தெரியாது, இஸ்லாத்தை பற்றி தெரியாது. நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, இந்து பத்திரிகையினுடைய விவகாரம். அவரை சென்று சந்திக்கிற போது அந்த கார்ட்டூன் போட்ட அந்த கேசவ் சொன்ன, ஐயா தெரியாது எங்களுக்கு, முகமது நபியை உருவகப்படுத்தக் கூடாது என்ற செய்தி எங்களுக்கு தெரியாது. ஆனா நம்ம ஆளுகள் அதை கூட கேட்காம அதுக்கு முன்னாலே பஸ் எல்லாம் எரிச்சு முடிச்சிட்டாங்க, கலாட்டெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க பல ஊர்கள்ல. முதலாவது ஒருவர் தவறு செய்தால் அவரை சந்தித்து அவரிடத்திலே பேச வேண்டும். ஏன் இந்த தவறு நடந்தது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, உடனே தெருவுக்கு இறங்கிறது. நாங்கள் அவரை சென்று சந்தித்தோம், பேசினோம். அடுத்த நாளே இந்து பத்திரிகையிலே மன்னிப்பு செய்தி போட்டார்கள். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்துக் கொண்டு வந்தோம். ஈதுமில்ல நிகழ்ச்சிக்கு அழைத்துக் கொண்டு வந்து அவரையும் பேச வைத்தோம். இப்போது அவர் நம் நண்பராக இருக்கிறார். ஆக அறியாமை ஒரு முக்கியமான ஒரு காரணம். பல சகோதரர்களுக்கு அந்த செய்தி தெரியாது. இரண்டாவது ஒரு கெட்ட நோக்கமும் இருக்கிறது. இஸ்லாத்தை பற்றிய ஒரு துவேஷ மனப்பான்மை, இஸ்லாத்தை பற்றிய ஒரு அச்ச உணர்வு, இதன் காரணமாகவும் இந்த செய்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுகின்றன. இதனை ஆரம்பித்து வைத்தவர்கள் மேலை நாட்டவர்கள். அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு கோபம் இருந்தது. என்ன கோபம் என்றால் இஸ்லாத்தினுடைய வேகமான வளர்ச்சி. ஏனென்றால் இஸ்லாம் அது பெருமானார் புதுப்பித்த 100 ஆண்டுகளுக்குள் உலகத்தில் மூன்றில் ஒரு பகுதியை தன்வசம் அது எடுத்துக்கொண்டது. அன்றைக்கு மிக அதிகமாக பின்பற்றப்பட்ட கிறிஸ்தவ பகுதிகள் எல்லாம் சிரியா, பாலஸ்தீன், ஜோர்டான் போன்ற பல்வேறு பகுதிகள், கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்ட அத்தனை பகுதிகளையும் தன் பக்கமாக இஸ்லாம் எடுத்துக்கொண்டது. ஆகவே அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டது. இந்த போக்கிலே போனால் கிறிஸ்தவமே அழிந்துவிடும், மேற்கத்திய கலாச்சாரம் அழிந்துவிடும், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தினால் இஸ்லாத்தை பற்றிய கெட்ட செய்திகளை மிக திட்டமிட்டு பரப்பினார். அதற்காகவே சிலுவை யுத்தங்கள் நடைபெற்றன. அவருடைய வெறுப்பு எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், முதல் உலக மகா யுத்தத்திலே அந்த அலன்பி என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெனரல் சொன்னான், Crusades have come to an end, இப்பதான் வருது சிலுவை யுத்தங்கள், இப்போதுதான் ஒரு முடிவுக்கு வருகிறது என்று சொன்னான். நாங்கள் இஸ்லாத்தின் மீது தொடுத்த போர் இப்போதுதான் முடிவடைகிறது என்று சொன்னான். அந்த அளவுக்கு மிக வெறுப்பும் துவேஷமும் கொண்டிருந்தார்கள். கிளாட்ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் பிரதமர் பாராளுமன்றத்திலே குரானை கையிலே தூக்கி கொண்டு சொன்னார், so long as Egyptians have got their book with them, we will never be able to enjoy quiet or peace in that land. எவ்வளவு காலத்திற்கு குரானை இந்த எகிப்தியர்கள் தங்கள் கரங்களிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதுவரை நமக்கு அமைதி என்பதே கிடையாது என்று சொன்னார். அந்த அளவுக்கு துவேஷம், வெறுப்பு மனப்பான்மை இவையெல்லாம் அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக திட்டமிட்டு பிரச்சாரம் செய்வதற்கான முக்கியமான காரணங்கள். அத்தோடு அவர்களுக்கு ஒரு இருமாப்பு. என்ன இருமாப்பு என்றால், உலகத்தினுடைய நாகரீகத்தினுடைய முன்னோடிகள் நாங்கள் தான், விஞ்ஞானத்தை கண்டுபிடித்தவர்களே நாங்கள் தான், நாங்கள் தான் அறிவுக்கு தலைவாசலே நாங்கள் தான். சார்ல்ஸ் டார்வின் போன்றவர்கள் கூட இதை தடுமாறினார்கள். சார்ல்ஸ் டார்வின் சோசியல் எவல்யூஷன் என்ற கருத்திலே சொல்லுகிற போது சொல்வார், வெள்ளையர்கள் அறிவிலே உயர்ந்தவர்கள், பரிணாம வளர்ச்சியினுடைய ஆரம்பத்திலே வந்தவர்கள் கருப்பர்கள், பரிணாம வளர்ச்சியினுடைய ஆரம்பத்திலே வந்தவர்கள் கருப்பர்கள், அவர்கள் அறிவிலே குறைந்தவர்கள், பரிணாம வளர்ச்சியினுடைய பிற்பகுதியிலே வந்தவர்கள் வெள்ளையர்கள், ஆகவே அவர்கள் அறிவிலே கூடியவர்கள் என்ற இந்த இருமாப்பு அவர்களுக்கு இருந்தது. இஸ்லாம் இதனை தகர்த்தது. ஏனென்றால் இஸ்லாம் வந்த பிறகுதான் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி மிக வேகமாக உலகத்திலே முன்னேறி என்பதனையும், கிபி 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை வந்த விஞ்ஞானிகள் அனைவரும் முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்பதனையும் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆகவே இந்த செய்தியை திட்டமிட்டு மறைத்தார்கள். ஆகவே இஸ்லாத்திற்கு ஒரு நல்ல பெயர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்ய முடிந்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்து அவருடைய இன்னொரு நோக்கம் என்னவென்று சொன்னால், மேற்கத்திய கலாச்சாரம் அவர்கள் காலனி ஆதிக்க நாடுகளிலே பரவ வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தின் மீது முஸ்லிம்களே நம்பிக்கை இழக்கும்படி செய்ய வேண்டும். இஸ்லாத்தை பற்றி முஸ்லிம்களே நம்பிக்கை இழக்க, இது ஒண்ணுக்கு இல்லாத மார்க்கம், இது முன்னேறாத மார்க்கம், இது 10ஆம் பசலி மார்க்கம், இது பின்னுக்கு தள்ளுகிற மார்க்கம், இது அறிவுபூர்வம் இல்லாத மார்க்கம் என்ற நம்பிக்கையை முஸ்லிம்கள் மத்தியிலே ஏற்படுத்துவது அவருடைய நோக்கம். பல முஸ்லிம்கள் அதற்கு பலியாகியும் போனார்கள். மாடர்னிஸ்ட், செக்யூலரிஸ்ட் என்று அழைக்கப்படுபவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை நாம் வெறும் வழிபாட்டோடு வைத்துக் கொள்வோம், அதுக்கு மேல ஒண்ணும் வேண்டாம், இஸ்லாத்தை வேற விஷயத்துக்கெல்லாம் கொண்டு வர வேண்டாம், செக்யூலரிசம் என்ற பேரிலே நாம் இஸ்லாத்தை அரசியல் பொருளாதார விஷயங்களிலிருந்து ஒதுக்கி வைத்துக் கொள்வோம், ஏதோ தொழுதான் நோன்பு பிடிச்சோம் அதோடு இஸ்லாத்தை நிறுத்திக் கொள்வோம் என்று பேசுகிற இந்த நவீனத்துவவாதிகள் உருவாக்க விரும்பினார்கள், உருவாக்கினார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த முஸ்லிம் நாடுகளிலே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்டவர்கள் தான் இஸ்லாமிய ஹுஸ்னி முபாரக்கும் மற்றவர்களும் இது போன்ற சிந்தனை உடையவர்கள் தான் என்பதனை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படி பல காரணங்களுக்காக இஸ்லாத்தின் மீது கொண்ட அச்சம், இஸ்லாத்தின் மீது கொண்ட வெறுப்பு, அவருடைய இருமாப்பு, முஸ்லிம்களை நம்பிக்கை இழக்க செய்தல் என்ற பல்வேறு காரணங்களுக்காக இந்த காரியத்தை அவர்கள் செய்தார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு காரணம் உண்டு. பொதுவாகவே அவர்களுக்கு மதங்கள் மீது வெறுப்பு உண்டு, மதங்கள் மீது வெறுப்பு உண்டு மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு. காரணம், அதற்கு அவர்களுக்கு மிக கசப்பான அனுபவங்கள் உண்டு. ஏனென்றால் மதவாதிகள் செய்த கொடுமைகள், மதவாதிகள் மதத்தின் பேராலே விஞ்ஞானிகளை உயிரோடு கொளுத்தினார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே படித்திருக்கிறோம்.
மத தலைவர்கள், நிலப்பிரபுக்கள், ஆட்சியாளர்கள் மூன்று பேரும் சேர்ந்து கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள். நிலப்பிரபுக்கள், ஃபியூடல் லார்ட்ஸ், நிலப்பிரபுக்கள், மத தலைவர்கள், ஆட்சியாளர் மூன்று பேரும் சேர்ந்து கூட்டணி அமைத்துக் கொண்டு மக்களை நசுக்கி, வரிகளை பிடுங்கி, விஞ்ஞானிகளை உயிரோடு கொளுத்தி பல்வேறு கொடுமைகளை செய்த காரணத்தினால் இந்த மதமே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை. ஆகவே மதம் என்பது வழிபாட்டு தலத்தோடு முடிந்துவிட வேண்டும். Give unto Caesar things that are Caesar's, give unto God things that are God's. கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுத்துருங்க, சீசருக்குரியதை சீசருக்கு கொடுத்துருங்க. சீசர்னா ஆட்சியாளர். ஆட்சியாளர் ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஆட்சியாளர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நடந்து கொள்ளுங்கள், மத சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கடவுள் என்ன சொல்றாரோ அதுபடி நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு தத்துவத்தை அவர்கள் சொன்னார்கள். இதுவும் இந்த வெறுப்புக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மேற்கத்தியர்கள் உண்டாக்கிய இந்த அச்சம், இந்த பயத்தின் காரணமாக இந்த தவறான சிந்தனைகள் உருவாக்கப்பட்டது. நமது நாட்டிலும் அந்த நிலைதான் நீடித்தது. அந்த வெள்ளைக்காரர்கள் விட்டு சென்ற அந்த வேலையை இங்குள்ள வகுப்புவாதிகள், இங்கு வந்த வெள்ளைக்காரர்கள் அதை துவங்கி வைத்தார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கொள்கை டிவைட் அண்ட் ரூல், பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியின் அடிப்படையில் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் முஸ்லிம்கள் ஆட்சி புரிந்த காலத்தை பற்றியும் தவறான செய்திகளை பரப்பி ரெண்டு சமுதாயங்களை பிளந்தால்தான் இந்த நாட்டிலே ஆட்சி புரிய முடியும் என்ற அடிப்படையில் பல செய்திகளை அவர்கள் தவறாக எழுதி வைத்து விட்டு போனார்கள். அது இன்று வரை நீடித்து வருவதை நாம் பார்க்கிறோம். ஆக அவங்க போனதோடு அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கணும், முடியல. காரணம், இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகளுக்கு வகுப்புவாதம் வளர வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தின் மீதான துவேஷத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் இஸ்லாத்திற்கு எதிரான துவேஷம் இல்லை என்றால் இந்த நாட்டில் வகுப்புவாதமே இல்லை. வகுப்புவாதம் பாசிசம் என்பது ஒரு முடிவுக்கு வந்துவிடும். ஆகவே அதற்காக அவர்கள் தொடர்ந்து இஸ்லாத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோக இன்னொரு காரணம், இஸ்லாம் இந்த மண்ணிலே வளர்ந்தால் ஆதிக்க சக்திகளுக்கு இடம் கிடையாது. ஏனென்றால் இஸ்லாம் ஆதிக்க சக்திகளுக்கு எதிரானது, ஆரிய சக்திகளுக்கு இஸ்லாம் எதிரானது. பெரியார் அவர்கள் மிக தெளிவாக இந்த கருத்தை சொல்கிறார். ஏன் இஸ்லாத்தை இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க? இந்த நாட்டிலே உள்ள ஆதிக்க சக்திகள் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அவர் சொல்கிறார். இஸ்லாம் மதத்தை எல்லா மக்களும் அனுசரித்தால் பிராமண என்ற ஜாதியோ சமுதாயமோ இராது. இஸ்லாம் வந்துட்டா பிராமண சமுதாயம் ஒரு சமுதாயமே இருக்காது. பல கடவுள்களும் விக்கிரக கடவுளும் இருக்க மாட்டா. இந்த விக்கிரக கடவுளுக்கு படைக்கும் பொருள் வருவாயும் நின்று போகும். இதனாலேயே இஸ்லாம் ஆரியரால் வெறுக்கப்படுகிறது. வெகு காலமாய் வெறுக்கப்பட்டு இஸ்லாமியர்கள் மீது பல பழிகள் சுமத்தி மக்களுக்குள் வெறுப்புணர்ச்சி உண்டாக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்தப்படி இஸ்லாம் மதம் வெறுக்கப்படுவதனால் இஸ்லாமியரும் ஆரியரால் வெறுக்கப்பட்டு வருகிறார்கள். ஆக இஸ்லாம் வெறுக்கப்படுவதற்கு என்ன காரணம்? இஸ்லாம் வளர்ந்தால் பிராமணியம் ஒழியும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் எதிர்க்கிறார்கள். இப்படி பல காரணங்களுக்காக இஸ்லாம் வெறுக்கப்படுகிறது என்பதனையும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இரண்டாவது காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய மிஸ் ரெப்ரசன்டேஷன், இரண்டாவது மிஸ் இன்ஃபர்மேஷன், தவறான செய்திகளை திட்டமிட்டு பரப்புதல் என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், இந்த இஸ்லாத்தை பற்றிய தவறான செய்திகள் உருவாவதற்கு இன்னொரு மூன்றாவது காரணம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் இஸ்லாத்தை பற்றி சொல்லவே இல்லை. முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு தவறான செய்திகள் ஒரு புறம் ஊட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய எதிரிகள் வெள்ளையர்கள், பின்னர் வந்து பாசிஸ்டுகள், அவரிடத்தில் இருக்கிற எல்லா வகையான ஊடகங்களை பயன்படுத்தி, புத்தகங்களை பயன்படுத்தி, பிரச்சாரத்தை பயன்படுத்தி தவறான செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சரியான செய்தியை முஸ்லிம்கள் எங்கே சொன்னார்கள்? இஸ்லாத்தை தாக்குகின்ற போது கோபப்பட்டார்கள், ஆத்திரப்பட்டார்கள், தெருவுக்கு வந்தார்கள், போராடினார்கள் தவிர அதற்கு மாற்று கருத்தை எங்கே சொன்னார்கள்? சொல்லாத போது அந்த மக்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்ட கருத்தை தானே ஏற்றுக்கொள்வார்கள். ஆக இஸ்லாம் சொன்ன இந்த தாவா என்று சொல்லக்கூடிய இந்த அழைப்பு பணியை, தப்லீக் என்று சொல்லக்கூடிய இந்த பிரச்சார பணியை முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு மத்தியிலே நாம் எடுத்து வைக்காத காரணத்தினால் இந்த நிலை உருவாகி இருக்கிறது. ஆக அதற்காக நாம் அவர்களை குறை சொல்ல முடியாது. நாம் தான் அதற்கு காரணம் என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் கடந்த ஒரு 8 ஆண்டுகளாக இந்த manudavasantham என்ற ஒரு நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே நடத்தி வருகிறோம். அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் நம்மிடத்திலே வந்து சந்தித்து சொல்லுகிற செய்தி என்ன? எல்லாரும் ஒரே மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க என்கிட்ட வந்து, இஸ்லாத்தின் மீது இருந்த வெறுப்பும் முஸ்லிம்கள் மீது இருந்த வெறுப்பும் குறைந்து விட்டது. உங்கள் நிகழ்ச்சியை பார்த்த பிறகு இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் இருந்த வெறுப்பு எங்களுக்கு குறைந்து விட்டது, பல ஐயங்கள் அகன்று விட்டன, முன்னால மாதிரி நாங்க இல்லை, இப்போ நிறைய மாறிட்டோம் என்று பலர் நேரடியாகவே வெளிப்படையாகவே ஒரு இடத்திலே வந்து சொல்வதை நம்மாலே கேட்க முடியும். ஆக 8 ஆண்டுகளுக்குள் இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று சொன்னால், நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பணியை நாம் செய்யவில்லையே. ஒவ்வொரு மஹல்லாவிலும் செய்திருக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு வட்டாரத்திலும் இந்த பணியை செய்திருக்க வேண்டும் அல்லவா? முஸ்லிம் அல்லாத நண்பர்களை அழைத்து இஸ்லாம் என்றால் என்ன என்ற செய்தியை சொல்லியிருந்தால் இந்த நிலை உருவாகி இருக்காதே. ஆக இந்த கடமையை முஸ்லிம்கள் தவற விட்டுவிட்டனர். அதனுடைய விளைவைத்தான் நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த இஸ்லாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு 3 காரணங்கள். ஒன்று, மிஸ் ரெப்ரசன்டேஷன், முஸ்லிம்களே இஸ்லாத்தை தவறாக பின்பற்றுதல், இது முதல் காரணம். இரண்டாவதாக மிஸ் இன்ஃபர்மேஷன், இஸ்லாத்தை பற்றிய தவறான செய்திகளை திட்டமிட்டு பரப்புதல். மூன்றாவதாக முஸ்லிம்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லாமல் இருந்தது என்ற இந்த 3 காரணங்கள் தான்.